Hi friends, welcome to my channel. நான் இன்றைக்கி வந்து சமையல் செய்கிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரசத்துக்கு வந்து தக்காளி புளியும் போட்டு ரசம் வச்சாச்சு. இது வந்து இன்றைக்கி சிக்கன் ஸ்பெஷல் எங்கள் வீட்டில். இன்றைக்கி சிக்கனுக்கு தேவையான வெங்காயம் பொடுசு பொடுசாக பொடுசு பொடுசாக அறுத்துக்கணும். பெரிய வெங்காயத்தில் நல்லா நீட்டமாக அறுத்து அப்புறம் மறுக்க சி சைடில் அறுத்து சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக கட் பண்ணி கிரேவிக்கு வந்து இப்படி பண்ணால் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன சின்னதாக பொடுசாக கட் பண்ணிவிட்டு தக்காளி அதே மாதிரி தான் ஒரு ஒன்றரை தக்காளி போடணுங்க. ஒன்றரை தக்காளி போட்டு நல்லா சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கணுங்க. எந்த அளவுக்கு பொடுசாக கட் பண்ணி எந்த அளவுக்கு நல்லா தக்காளி மசிகிற மாதிரி நம்ம கரெக்டாக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு தாங்க கிரேவி நல்லா டேஸ்ட் கொடுக்கும், நல்லா இருக்கும். பாருங்கள், சாப்பாடு வச்சிடலாம். நம்ம அடுப்பில் தக்காளி எல்லாம் இது பண்ணியாச்சு. இப்போ வந்து சாப்பாடு சாப்பாடு வச்சாச்சு. நீ அது ஒரு ரெண்டு விசில் மூணு விசில் வந்ததையும் ஆஃப் பண்ணிடலாம். ரசம் வச்சிடலாங்க. சிக்கன் எடுத்துகிட்டு வர கொஞ்சம் லேட்டாகும், அதுக்குள்ளே ரசம் வச்சிடலாம். குருமிளகு போட்டாச்சு ரெண்டு ஸ்பூன் குருமிளகு, சீரகம் வந்து ரெண்டு ஸ்பூன் போடணும். பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் போடுறேன். போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை கருவேப்பிலை இலை வந்து கொஞ்சம் போடணுங்க. போட்டதுக்கப்புறம் வரமிளகா ரெண்டு வரமிளகா ரெண்டுக்கப்புறம் அப்புறம் வெள்ளைப்பூண்டு கொஞ்சம் போட்டுக்கணும். வெள்ளைப்பூண்டு வந்து தோல் எடுக்காமல் தான் நான் போடுவேன். வெள்ளைப்பூண்டு தோல் எடுக்காமல் போட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் அதுலேயே போட்டு அதுக்கப்புறம் வரமல்லி லைட்டாக லைட்டாக போட்டால் தான் ரசம் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். வரமல்லி இதெல்லாம் போட்டு அரைச்சி ரசம் வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வித்தியாசமாக வைப்பாங்க. பாருங்கள், நான் அரைச்சிட்டேன். அப்புறம் ஒரு கடாய் ஒன்று வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடாயில் எண்ணெய் ஊற்றி அதுக்கு தேவை எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, நான் வந்து வெங்காயம் போடுவேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வெங்காயம் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேணாம். நான் வந்து வெங்காயம் போட்டு ஒரு நாள் யூஸ் பண்ணுவேன் அந்த ரசம், அதுக்கப்புறம் யூஸ் பண்ண மாட்டேன். வெங்காயத்தை எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம் போட்டு நல்லா தாளித்து விட்டு நல்லா வேகிற வரை விட்டுருவேன். வெந்ததுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் அந்த ரசத்துக்கு நம்ம அரைச்சி வச்சுருக்குறோமில்லங்க, அந்த ரசத்துக்கு அரைச்சி வச்சதை அந்த வெங்காயம் மிளகாய் எல்லாம் நல்லா வ வறுத்ததுக்கப்புறம் ரசத்துக்கு அரைச்சி வச்சதை நம்ம போடணும். கொஞ்சம் வறுக்கட்டுங்க, நல்லா வறுக்கணுங்க. பார்த்துக்குங்க, நல்லா வறுத்தா தான் நம்ம ரசம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தால் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ வந்து நம்ம வந்து இந்த நல்லா வறு வறுத்ததுக்கப்புறம் அந்த ரசத்துக்கு தேவையானது போடணும். பாருங்கள், போடுறேன்.
பாருங்கள், அந்த ரசத்துக்கு வந்து நல்லா போட்டாச்சா நல்லா வதங்கணுங்க. ஸ்லிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லு போகணும். இந்த பச்சை ஸ்மெல்லு வந்து நல்லா ஸ்லிம்மில் வச்சு பச்சை ஸ்மெல்லு போகிற மட்டும் விட்டுறணுங்க. அதுக்கப்புறம் சா நல்லா பச்சை ஸ்மெல் போகட்டும். அதுக்கப்புறம் நம்ம அந்த ரசத்துக்கு வச்சோமில்லங்க, அதை நல்லா கரைச்சி அதில் ஊற்றணுங்க. பாருங்கள், நல்லா இது வந்து பச்சை ஸ்மெல் போகிற மட்டும் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வை கொஞ்சம் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் கரைச்சி ஊற்றுங்க. பாருங்கள், நான் பாருங்கள் நல்லா வறுத்தாச்சு. வறுத்ததுக்கப்புறம் ரசத்துக்கு அந்த நல்லா இது க இது பண்ணி நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை அப்படி ஊற்றணும். நல்லா ஊற்றி நல்லா அதில் இருக்கிறதெல்லாம் புழிஞ்சு நல்லா எடுத்துட்டு புளி அந்த தக்காளி சக்கையெல்லாம் எடுத்துட்டு லைட்டாக தேவை தேவையான அளவு தண்ணி வேணால் தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை இதே அளவு போதும் அப்படின்னா இதே அளவு விட்டுறலாம். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக வேணும். எங்கள் வீட்டில் வந்து ரசம் தான் அதிகமாக சாப்பிடுவோம். சிக்கன் வச்சாவே சிக்கன் செஞ்சுட்டு அந்த ரசத்தை வந்து டம்ளரில் ஊற்றி எங்கள் வீட்டில் எல்லாருமே குடிப்பாங்க. அதுங்காட்டி ரசம் வந்து எங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுங்காட்டி நான் அதிகமாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதுக்குள்ளே அதுக்குள்ளே கொஞ்சம் தண்ணி ஊற்றி ரசம் வச்சுட்டேன். ரசத்துக்கு தேவையான மல்லித்தழை நல்லா கலக்கியாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் மல்லித்தழை போட வேண்டியதுதான். தேவையான அளவு உப்பு உப்பு போட்டு நல்லா கலக்கி விடணும். கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் மல்லித்தழை போடணுங்க. பாருங்கள், நல்லா கலக்கி விடணும். உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மல்லித்தழை மல்லித்தழை போட்டால் கொஞ்சம் அந்த ஸ்மெல்லு மல்லி வாசனை அடித்தா நம்ம போட்டிருக்கிறதெல்லாம் நல்லா செமையாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாங்க. சிக்கன் வந்து க்ளீன் பண்ணலாங்க. சிக்கன் க்ளீன் பண்ணுறேன் பாருங்கள். சிக்கன் ஒரு கிலோ கொண்டு வந்திருக்காங்க. மெயினாக வந்து எப்போ சிக்கன் எடுத்தாலும் நம்ம சிக்கனை வந்து மஞ்சப்பொடி மஞ்சத்தூள் போட்டு நல்லா டிஸ்போஸ் பண்ணாதான் அதோடய ஸ்மெல்லு வராது, அதில் இருக்கிறதெல்லாம் வெளியே வரும். இல்லை ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா கல் உப்பு போட்டு லைட்டாக கல் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலாசுவாங்க. நான் கல் உப்பெல்லாம் போடல, லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு அந்த கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் நல்லா கழுவி ஒன்றுக்கு அஞ்சாறு டைம் நல்லா கழுவி அந்த தண்ணியை இருத்தி தான் எப்போயா இருந்தாலும் எப்போவா இருந்தாலும் இப்படி தான் நான் வைப்பேன். இப்படி தான் இருக்கும். நாங்கள் இப்படி தான் வந்து கழுவி அதில் தண்ணி இல்லாமல் நல்லா தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருவோம். பாருங்க, ஒரு டைமுக்கு நல்லா நாலு டைம் மூணு டைம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. அடுத்தது வாங்க கடாயை ஒன்று வச்சு சிக்கன் செய்கிறதுக்கான இது பண்ணலாம். லைட்டாக கடாய் வச்சாச்சு. கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றி அதில் கருவேப்பிலை கொஞ்சம் வெங்காயம் போடணும். ரசத்துக்கு பாருங்கள் வச்சுருக்கிறேன். ரசம் இன்னும் கொதிக்கலை. ரெண்டு கொதி மூணு கொதி வந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதி கருவேப்பிலையுமே வெங்காயம் போடலாம். அப்போ தான் கிரேவிக்கு நல்லாயிருக்கும். ரசம் கொதிச்சிருச்சு பாருங்கள். ஒரு ரெண்டு கொதி மூணு கொதி வர்றப்பயே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இந்த அளவு இந்த ஸ்டேஜ் வரப்பயே இப்போ எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். அவ்வளோதான், ஆஃப் பண்ணியாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்த்துட்டு கருவேப்பிலை போட்டாச்சு. நல்லா பொடுசாக அறுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை நல்லா போட்டு நல்லா மசிறி வரையும் நல்லா இந்த வெங்காயம் வந்து நல்லா லைட் ப்ரௌன் கலரில் வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்புக்கு டே கிரேவிக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயமும் தக்காளியும் எந்த அளவுக்கு வணங்குதோ அந்த அளவுக்கு கிரேவி டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா இருந்தால் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நான் செய்கிற சிக்கனுக்கு சிக்கன் கிரேவிக்கு என் பொண்ணுங்க, என் அக்கா பொண்ணுங்க, எங்கள் அக்கா பசங்க, என் தங்கச்சி பசங்க எல்லாருமே அடிமைங்க. நான் செஞ்ச கிரேவி கொஞ்சம் காரமாக சுருக்குன்னு வைப்பேன். அதுங்காட்டி அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ பால் வாங்கிட்டு வந்துட்டாரு. பாலை காய்ச்சிடலாம் நம்ம. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. பால் வாங்கிட்டு வந்துட்டாரு. பால் காய்ச்சிடலாம் லைட்டாக தண்ணி விட்டு. நாங்கள் வந்து எப்பயுமே மாட்டுப்பால் தான் சொசைட்டியில் போய் வாங்கிட்டு வந்து மாட்டுப்பால் தான், பாக்கெட் பாலெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். சாப்பாடு விசில் வந்து எடுத்து வச்சாச்சு. இனி பால் காய்ச்சி பாலுக்கு எடுத்து வச்சிடணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதே மூணு ஸ்பூன் அப்படியே போட்டாச்சு. அந்த பச்சை ஸ்மெல்லு போகிற மட்டும், இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல்லு போகிற மட்டும் நம்ம வதக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அதோட டேஸ்ட்டும் தனியாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதக்கணும்.
லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கணுங்க. அந்த பச்சை ஸ்மெல்லு போகிற மட்டும் வதக்கிட்டே இருக்கணும். தக்காளி போட்டுறணும். நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுறணும். தக்காளி நல்லா மசியணுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு நல்லா மசிஞ்சு நல்லா கொல கொலன்னு ஆனால் தான் கிரேவி வந்து செமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எந்த அளவுக்கு தக்காளி வணங்குதோ அந்த அளவுக்கு உப்பு கொஞ்சம் போட்டுவிட்டு டக்குன்னு வணங்கிடும். அது வதங்கினதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் சிக்கன் சேர்த்துக்கலாம், பொடி சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பொடி சேர்த்துனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பால் வந்து பொங்கி வர ஸ்டேஜ் ஆயிடுச்சு. நம்ம பாலை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், பால் காய்ச்சியாச்சு. தக்காளி வந்து நல்லா மசி பாருங்க. ஒன்று முடித்தா ஒன்று இங்கிட்டு ஒன்று ரசம் வச்சு முடிச்சதி, அதுக்கப்புறம் கிரேவிக்கு ரெடி பண்ணி. சே, நம்மளையெல்லாம் பாராட்டணுங்க இந்த அளவுக்கு இப்படியெல்லாம் வேலை செய்கிறது. ஒருத்தர் இதுக்கு மேலே செய்வாங்க. பாருங்கள், தக்காளி நல்லா மசியணுங்க. வெங்காயம் போட்டிருக்கிறேன், தக்காளி நல்லா மசியணும். நான் வந்து ஆச்சி சிக்கன் மசாலா தான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு வந்து காரம், இது வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும். நான் ஒரு பாக்கெட் போட்டுருவேன். இந்த ஒரு கிலோவுக்கு ஒரு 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 பாக்கெட் அப்படியே போட்டுருவேன். ஒரு கிலோவுக்கு ஒரு பாக்கெட் அப்படியே போட்டுருவேன். போட்டு நல்லா மிக்சிங் பண்ணி நல்லா ஃப்ரை இது பண்ணி நல்லா அந்த பொடி நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லு போகிற மட்டும் நல்லா வறுத்துருவேன். வறுத்ததுக்கப்புறம் சிக்கனை போட்டு சிக்கனை வேக விட்டு, சிக்கன் வர தண்ணியில் கொஞ்சம் வேக விட்டு, அதுக்கப்புறம் தண்ணி எக்ஸ்ட்ரா தண்ணி வேணுன்னா ஊற்றி கொஞ்சம் நல்லா வேக வச்சுருவேன். ஏன்னா குழந்தைங்க திங்கிறாங்க, ஜீரணமாகாது. அதுங்காட்டி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுருவேன். வந்து பச்சை ஸ்மெல் போகிற மட்டும் ரெண்டு வதக்கு வதக்கிடலாம். வதக்குனதுக்கப்புறம் சிக்கன் எடுத்து போட்டுடலாம். அவ்வளோதான். கொஞ்சம் இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இனி சிக்கனும் நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், சிக்கனில் ஒரு சொட்டு தண்ணி இருக்காது. சிக்கனில் எப்பயுமே ஒரு சொட்டு தண்ணியும் கூட வைக்காமல் நல்லா வடித்து போட்டுருவேன். எப்பயுமே இப்படி தான் அந்த கழுவுன தண்ணியில் லைட்டாக கூட தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்குவேன். நல்லா எடுத்துகிட்டு தான் போடுவேன். அப்படி எடுத்துகிட்டே இதில் வர தண்ணி எவ்வளோ தண்ணி, சிக்கனில் விட்டு வர தண்ணி எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பாருங்களேன். நீங்களே காட்டுறேன் பாருங்கள்.
சிக்கனுக்கு தேவையான உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வேக வச்சிங்கன்னா அந்த தண்ணி விட்டு வரும். அதில் கொஞ்சம் தண்ணி வேணும்னா தண்ணி சேர்த்துக்குங்க. எனக்கு தண்ணி தேவை, நான் தண்ணி தே சேர்த்திக்குவேன். பாருங்க, இது சிக்கனில் விட்டு வந்த தண்ணி தண்ணி எதுவுமே ஊற்றலை. இனிமேல் தான் நான் தண்ணி ஊற்ற போகிறேன். சிக்கனில் விட்டு வந்த தண்ணியே இவ்வளோனா நீ தண்ணி ஊற்றி நல்லா நம்மளுக்கு வேணுங்கிற அளவு வேக வச்சு எடுத்துக்கலாம் சிக்கனை. பாருங்கள், தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா வேகட்டும். நல்லா கலக்கி விட்டு மிக்ஸ் பண்ணணுங்க. மிக்ஸ் பண்ணால் தான் ஒரு மசாலாவோட மசாலா வந்து சிக்கன் விட்டும் நல்லா இது பண்ணும். நல்லா கிரேவி நல்லா வற்றி சுண்டி அந்த சிக்கன் ஒன்றுக்குள்ளே ஒன்று அந்த மசாலா கூட ஒட்டி இருக்கிறப்ப சிக்கன் கிரேவி சாப்பாட்டில் வச்சு பிணைஞ்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஒரு பிளேட் ஒன்று எடுத்து வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்கள், சாப்பாடு ரெடி ஆயாச்சு. ரசமும் வச்சு ஒரு குண்டால் எடுத்து ஊற்றி வச்சாச்சு. சுட சுட ரசம், சாப்பாடு, பாலும் காய்ச்சியாச்சு. நீ அவ்வளோதாங்க, சிக்கன் ரெடி ஆயிடும். வந்து ஒரு டைமுக்கு ஒரு டைம் வந்து பார்த்துட்டு அப்பப்போ இது பண்ணி விட்டுறணும். பாருங்கள், நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துடுச்சு. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு வந்தாவே நம்மளுக்கு சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். செம்மையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு டைம் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இங்கே நாங்கள் வந்து இப்படி தான் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு இது செஞ்சு சாப்பிடுவோம். ஒவ்வொருத்தர் வந்து சக்தி சிக்கன் மசாலா போடுவாங்க. நாங்கள் வந்து ஆச்சி சிக்கன் மசாலா போடுறோம். இருந்தாலும் டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு இது சொல்ல போகிறேன். இனிமேல் வந்து என் சேனலில் வீடியோ வராது. என் ஹஸ்பண்ட் வந்து வீடியோ போடக்கூடாது அப்படின்னு வந்து பேசுகிறாரு. இனிமேல் நான் வீடியோ போடக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. இனிமேல் நான் வீடியோ போட மாட்டேன்னு தான் நினைக்கிறேன். ஃபேஸ் காட்டாமல் ஏதாவது.